யாழ்ப்பாணத்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிறுமி ஒருவருடைய கை துண்டிக்கப்பட்ட போது நீங்கள் எங்கே இருந்தீர்கள்?
வைஷாலினி ஏற்கனவே கொடுத்த சாமானுக்குரிய ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு என்ன நடந்தது? வைத்தியர் கேதீஸ்வரன் வந்து நாலு ஃபார்மசி வைத்திருக்கிறார், நாலு கிளினிக், அதெல்லாம் சட்டப்படி பிள்ளை. அது சம்பந்தமாக வைத்தியமூர்த்தியின் ஃபேஸ்புக்கில் கிழித்து தொங்க விடுவார்கள் என்றால் டாக்டர் அத்தப்பத்தோடு நான் கதைக்கிறேன். அப்போ நான் சொல்கிறேன், சார் எங்களோட chavakachcheri ஹாஸ்பிட்டலுக்குரிய நாலு கன்சல்டனை நான் கொண்டு வரேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு நான் கொண்டு வரேன் விடுங்கொண்டு. அப்போ நீங்கள் chavakachcheri போட்டு விடுங்க. அவர் அத்தப்பத்து சொல்கிறார். அந்த ரெக்கார்டிங் இருக்கிறது, நான் உங்களுக்கு காட்டுகிறேன். யாழ்ப்பாண வைத்தியசாலையில் வந்து கார்டியேக் சர்ஜரி சொல்ல கேட்கல, இவர்கள் வைத்தியர்கள் பிளான் பண்ணி தான் அனுப்புகிறார்கள். நல்ல உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன், doctor T Kandeepan orthopaedic surgeon. உங்களுக்கு தமிழ் தெரியும் தானே. விளையாடி விட்டார்கள், கருக்கலைப்பு செய்யுங்கன்னு சொல்லி தன்னோட வருகிறார். ஆனால் இவர் ஒரு கார்டியாலஜி சர்ஜன், கார்டியாலஜி கன்சல்டன்ட். அப்போது தமன்னாவை பார்ப்பதற்காக பனைமரத்தில் ஏறிய முட்டாள்கள் உள்ள samugam என்று அந்த பிள்ளையனுடைய எங்கே அட்மிட் பண்ண அந்த அட்மிஷன் புக்கள் மாற்றப்பட்டு விட்டது எல்லாமே வைத்தியர் சத்தியமூர்த்தி செய்து விட்டார்.
இந்த நியமனத்தை ஒருவேளை வழங்கினால் வழங்குவதன் ஊடாக புலம்பெயர் தமிழர்களினுடைய பணத்தை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஏதாவது பின்னணி வேலைகள் ஏதாவது இடம்பெறுகின்றதா?
சொல்லி பிரயோசனம் இல்லை. கடைசியாக சட்டத்தின் வலைக்குள்ளேயும் நான் போய் நிற்கிறேன். அவங்க போனால் போய்க்குள்ளேட்டும், எனக்கு என்ன. அப்படியான ஒரு ஆள் டிரெக்ட் டிசிஎஸ்ஸாக இருக்கும்போது தான் பருந்தாக விருப்பம், காகங்கள் பருந்தாகுவது கஷ்டம். அவரே சொல்லியிருக்கிறார், உயரமாக கண்ணாடி போட்டு ஒரு டாக்டர் வந்தால் தான் கே சொன்னால் தான் கேட்பீங்களோ எழுதுறது. அடுத்தாள் வாங்கோ, ஏனென்றால் ஒவ்வொரு செகண்டும் காசு.
உங்களுடைய chavakachcheri வைத்தியசாலையில் நீங்கள் பணிபுரிந்த காலத்தில், அதாவது நீங்கள் வைத்தியர் வைத்திய அத்தியட்சகராக பணிபுரிவதற்கு முன்பாக ஏனைய வைத்தியர்களோடு முரண்பட்டிருக்கிறீர்களா?
இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மார்ச் வரைக்கும் நான் அங்கே பணிபுரிந்தேன். அங்கே எனக்கு எதிராக இருபத்தொரு கடிதங்கள் அடிக்கப்பட்டது. வைத்தியர் முதலிருந்த வைத்தியர் வந்து தயாலினி, வைத்திய அத்தியகத்தர் தயாலினி எம் தயாலினி அவர்களால் இருபத்தொரு கடிதங்கள் அடிக்கப்பட்டு, அது அவர் அவ்வளவு கடிதங்களும் வந்து வழக்கமான சுகாதாரத்துறைக்கு, அதாவது வந்து அப்போ இருந்த செக்ரட்டரிக்கு அனுப்பினார், மாகாண சுகாதாரத்துறைக்கு. அவர்கள் அந்த கடிதம் எல்லாத்தையுமே வெட்டி அனுப்பிவிட்டார்கள். ஏனென்றால் அதில் சொல்லப்பட்டது, நாய்க்கேன் சாப்பாடு வைத்தீர்கள், காரை பா ஏன் இங்கே மரத்துக்கு கீழ் பார்க் பண்ணினீர்கள், முன்னுக்கு ஒரு மாமரம் இருக்கிறது, அதில் ஒரு போட் எழுதி போட்டிருந்தது, இங்கே மாங்காய் பிடுங்குவது வந்து பிழை என்று. மகனுக்கு மாங்காய் ஒரு மாங்காய் பிடுங்கி விட்டேன் என்றதுக்காக கடிதம் அடித்திருந்தார்கள். என்னிடம் இருக்கு, உங்களுக்கு தரலாம்.
என்றால் இப்பொழுது வைத்தியர் அர்ச்சுனா கிளப்பியிருக்கின்ற பிரச்சனைகள் அவருடன் முரண்பட்ட தன்னுடைய சக வைத்தியர்களை பழிவாங்குகின்ற ஒரு நடவடிக்கை என்பதாக விமர்சனங்கள் இருக்கிறதே.
அப்போது இருந்த வைத்தியர்கள் ஒருவரும் இப்போது இல்லை என்று நினைக்கிறேன். அப்போது இருந்த போ இப்போவும் இருப்பது டாக்டர் ரோபர்ட், இரண்டாவது வந்து டாக்டர் பேரோட சொல்கிறேன் நான், டாக்டர் என்னோட பொம்பளை பிள்ளை லக்ஷாயினி, மற்றது மூன்றாவது அப்போ இருந்து இப்போ இருக்கிறார்கள் வந்து டாக்டர் பத்மபிரியா. அவ பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அக்காட்ட நீங்கள் போய் கேட்கலாமா, ஷீஸ் அ கன்சல்டன்ட் பீடியாட்ரிஷியன். வேறு யார் அப்போது இருந்து இப்போ இருப்பவர்கள்?
ம் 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 வெயிட் வெயிட் நான் சொல்கிறேன்.
என்றால் இப்பொழுது சர்ச்சை இந்த
நான் அவர் இந்த மூன்று பேரில் இரண்டு பேருக்கு ரிலீஸ் அடித்துள்ளேன். நானே சொல்கிறேன், அதான் சொன்னேன் ராசா, நீங்கள் கஷ்டப்படுத்தவில்லை, நானே சொல்கிறேன். இரண்டு பேருக்கு ரிலீஸ் அடித்தேன். ஏனென்றால் ஒரு வை ஒரு நான் ஒரு நான் நீதியானவன் என்று பார்க்கும் போது நடக்கும் போது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டுமே என்ன செய்யக்கூடாது, நான் ரிலீஸ் அடிக்கக்கூடாது. அதனால் டாக்டர் வினோதா தவிர்ந்த சட்டப்படி இடமாற்றம் செய்யப்பட வேண்டியவர்கள், ஆனால் இடமாற்றம் செய்யாமல் கேதீஸ்வரன் ஐயாவினுடைய ஆதரவில், பிடியின் ஆதரவில், யாழ்ப்பாண வைத்திய வீரருடைய ஆதரவில் இருந்தவர்கள் எல்லாரையும் ரிலீஸ் அடித்து அவருடைய போக வேண்டிய இடங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அது சட்டப்படி சர்க்குலர். சேம் டைம் எங்களுடைய வைத்தியசாலையில் வந்து தங்களுடைய பேரை பதிந்து போட்டு சட்டத்துக்கு எதிராக ஓடிப்போய் மூன்று பேர் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்கிறார்கள். அவர்களையும் கோல் பண்ணி சொல்லியிருக்கிறேன், நீங்கள் வர வேணும், இல்லாட்டி உங்களுடைய நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி.
மக்களினுடைய இப்போ நீங்கள் இந்த பிரச்சனைகள் ஆரம்பித்ததிலிருந்து மக்களையும் அவதானித்திருப்பீர்கள், ஊடகங்களையும் அவதானித்திருப்பீர்கள். அப்போ இப்பொழுது நீங்கள் சொன்னது போல மிக தெளிவாக புள்ளிங்கோக்கள் மற்றவர்கள் என்று பல கேட்டகரி ஆக்கியிருப்பீர்கள். இந்த இடத்தில் குறிப்பாக மக்கள், ஊடகங்கள் இவை சம்பந்தமாக இப்பொழுது உங்களுக்கு எப்படியான புரிதல் கிடைத்திருக்கின்றது?
புள்ளிங்கோன்று நான் சொல்பவர்கள் என்னுடைய தோட்டத்தை அல்ல, இந்த அரசியல் கட்சிகள் சார்பாக என்னுடைய என்னுடைய பேரை மழுங்கடிப்பவர்கள், அவர்களைத்தான் நான் புள்ளிங்கோ என்று சொல்கிறேன். அதாவது நீங்கள் தென்னிந்திய திரைப்படங்களை பார்த்தால் தெரியும், கொலை செய்பவர்கள், ரவுடிகள், அவர்களைத்தான் புள்ளிங்கோ என்று சொல்வார்கள். என்னுடைய தலைமைத்துவ வட்டத்தையோ அல்லது உடுப்பையோ நாங்கள் புள்ளிங்கோ என்று சொல்லவில்லை. என்னுடைய கருத்து அதுதான். வடிவாக அதை போட்டுக்கொள்ளுங்கள். எங்கள் இளம் சந்ததியினரை எங்களுடைய கையில் இருக்கிறது, அவர்களை வடிவாக பார்ப்பது. என்னை எனது அப்பா ஒழுங்காக வளர்த்தபடியால் தான் நான் இன்றைக்கு ராமநாதன் அர்ச்சுனா என்று சொல்கிற பேரை முழுசாக பாவிக்கிறேன். இப்போ இருக்கிற சந்ததியை நாங்கள் ஒழுங்காக வளர்க்காம விட்டு போட்டு பொடியல் தான் பிழை செய்கிறார்கள் என்று சொல்றது முற்றிலும் குற்றம். நீங்கள் பார்த்தா தெரியும், நல்லவனாவதும் குற்றவதாவதும் கெட்டவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று சொல்வார்கள். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை வடிவாக வளர்க்காம விட்டுட்டு அதுக்கு பிறகு அவர்கள் பிழை விட்டு விட்டார்கள், அவர்களுக்கு இப்படி தலைவெட்டு உங்களுக்கு தெரியாது. நானும் இதே புள்ளிங்கோ மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓலவில் எடுக்கிற நேரம் தலைமையர் வெட்டும் போது அண்ணா கத்திரிக்கோளால் சும்மாவே வெட்டினான் பிடித்து உது உந்த தலைமையர் ரெண்டு தரம் திருப்பி விட்டார்கள். போய் திருப்பி வெட்டி கொண்டு வாங்க, திருப்பியும் போய் சும்மா அப்படி மேலால் வெட்டி கொண்டு திருப்பி விட்டு அப்படித்தான் நான் வளர்க்கப்பட்டேன். மூன்றாம் தரம் அண்ணாமர் ரெண்டு பேர் பிடிக்க ஒரு அண்ணா வந்து தலைமையர், நீ உனக்கு தலைமையர் தேவையில்லை, மொட்டையாக வெட்டுவாங்க. அப்படித்தான் நான் வளர்க்கப்பட்டேன்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக நீங்கள் வழங்கியிருந்த ஒரு செவ்வி, அதே போன்று இப்பொழுதும் சரி முகப்புத்தகங்களில் சில கருத்துக்கள் உங்க அந்த அந்த குறிப்பாக அந்த செவ்விக்கு எதிராக ஒரு கருத்து வந்ததை நீங்கள் பார்த்ததாக உங்கள் உணர்கிறீர்களா?
எந்த சபி
குறிப்பாக
டிவியில் வந்து நான் கொடுத்த டக்ளஸ் ஐயா என்பது, ஓ அதை கேட்குறீர்கள், எனக்கு எதை கேட்குறீங்க?
ஒரு நீண்ட ஒரு செவ்வி ஒன்று. ஆமாம், அதுதான் அந்த செவிதான் அந்த செவிதான்.
அந்த சபையில் எந்த விடயம் சம்பந்தமாக கேட்கிறீர்கள்?
அதில் உங்களுடைய நீங்கள் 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 கதைத்த விடயங்கள் மற்றும் உங்களுடைய பாவனைகள், குறிப்பாக இந்த தொப்பி தொப்பி என்கின்ற விடயங்கள், இவை சம்பந்தமாக ஒரு விமர்சன போக்குகள் எழுந்திருப்பதாக பார்க்கப்படுகிறது.
பயப்படாமல் சொல்லுங்கள், நானே பயப்படாமல் இருக்கிறேன், நீங்கள் என்ன? இவர்கள் என்னிடம் சொன்னார்கள், இந்த இன்டர்வியூவை வந்து ப்ரொஃபஷனலாக கொடுக்க வேண்டாம், கஷுவலாக செய்யுங்கள்னு சொல்லி. நான் ஒரு இது இதுவரையுமே ஒரு நேர்காணலுக்கு போனதில்லை மீடியாவுக்கு முன்னமே. இவர் சொன்னார்கள், எங்களுடைய டிவி டிவி வந்து ரீச் ஆக வேண்டுமாக இருந்தால் இதை நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக செய்யணும். ஆனால் இன்று அறிந்து கொண்டேன், அது கூட யாரோ ஒரு எங்களுடைய எங்களுடைய ஜெனரேட்டர் வைத்தவர்களின் சொந்தக்காரர் என்று இன்று அறிந்து கொண்டேன். இப்போது நான் விட அறிந்து கொண்ட விடயம், எனக்கு அது மனக்கவலை, இவர்கள் அப்படி எல்லாம் சேர்ந்து எனக்கு அடிக்கிறார்கள் என்றது ஒரு சுத்தமான இருந்த ஒருத்தனை சேறு பூசி பார்க்கிறார்கள், சாணிகளை இருந்து பார்த்து விட்டார்கள் என்று இப்போது நான் தெளிவாக இருக்கிறேன். ஏழு மன்றால் மறுபடியும் வர சொல்லுங்கள்.
உங்களை நோக்கி அம்பைபவர்கள் முதுகில் தான் எய்கிறார்கள் என்கிறீர்களா?
நான் முதுகை காட்டுபவன் அல்ல, நெஞ்சையே காட்டக்கூடியவன். ஆனால் நான் அப்படி காட்டும் போது இவர்களை ஓடிப்போய் பின்னுக்கு நின்று எய்கிறார்கள். உலகதான் முதுகை காட்டுக்கும் நின்று கொண்டு இங்கே சுடு ஐயோ சுடுங்கன்னு சொல்லும்போது ஓடிப்போய் பின்னுக்கிருந்து சுட்டு தன்னுடைய தங்களுடைய பெயர்களை கெடுத்துக் கொள்கிறார்கள். அதுதான் நடக்கிறது. இது என்னுடைய போராட்டம் அல்ல, இது மக்கள் சம்பந்தமான பிரச்சனையில் குளிர் காயக்கூடாது. நாளைக்கு நான் அர்ச்சுனா அண்ணாட தம்பி என்று சொல்லி அவரோட பிள்ளையை விடும் போது அந்த கரையும் இல்லை தான் படியும். நான் ச நான் தனியவே இருக்கிறேன், என்னுடைய பிள்ளை, என்னுடைய வைஃப், இவரை தவிர நான் வேறு ஒருத்தருமே இல்லை, நான் தனியாகவே இருக்கிறேன், நான் தனியாகவே இருந்து காண போகிறேன்னு யோசிக்கிறாள். நான் பாரதியார் சொல்லியிருக்கார், எங்கே நீங்கள் நீதி அநீதி நடக்கிறதோ, சேகுவேரா சொல்லியிருக்கிறார், எங்கே நீங்கள் அநீதி நடக்கிறதோ அங்கே குரலை கொடுக்க சொல்லி. நான் குரலை கொடுக்கல, என்னோட சும்மா இருந்த நித்யானந்த சுவாமியை இவர்கள் கொண்டு வைத்து விட்டார்கள். இப்போ மேடை சும்மா பிச்சை எடுத்துக்கொண்டிருந்த என்னை, அன்றாடம் மூன்று மாதம் என்னுடைய லோன் கட்ட கஷ்டப்பட்டு கொண்டிருந்த என்னை, படங்கீறி ஒன்லைன் வித்த என்னை இப்போது தலைவர்களுக்கு ஒப்பிட ஒப்பிடும் அளவுக்கு samugam என்னை மாற்றி விட்டது காரணம் இந்த புள்ளிங்கோ
யாழ்ப்பாணத்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிறுமி ஒருவருடைய கை துண்டிக்கப்பட்ட போது நீங்கள் எங்கே இருந்தீர்கள்?
வைஷாலினி. நான் யாழ்ப்பாணத்தில் இருந்தேன்.
அந்த குரல்
அது சம்பந்தமாக வைத்தியமூர்த்தியின் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி கிழித்து தொங்க விடுவார்கள் என்றால் எனக்கு எனக்கு என்ன எனக்கு ஒரு பிள்ளையை நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நான் டிவோர்ஸ் எடுத்த நேரம் என்னோட பிள்ளையை மூன்று வயசில் நான் தனியே தான் வைத்து வளர்த்தேன். அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, நான் தனியே தான் வைத்தேன். எனக்கு அந்த வழி தெரியும். இப்போ ஜோதிச்சுனா என்னுடைய பிள்ளையை யாராவது கையை வெட்டி இருந்தால் சரிதானே, அதாவது பிள்ளையான முடத்தில் அந்த பிள்ளைக்கு அநீதி நடந்திருந்தால், அநீதி நடந்திருக்கிறதா இல்லையான்றது கோர்ட்ஸ் தான் தீர்மானிக்கும். அதற்குரிய ஆதாரங்கள் இப்போ வருடங்கள் வருடங்களாக அழிக்கப்பட்டு விட்டது. புது பிஎஸ்டி எழுதி போடப்பட்டு விட்டது.
அந்த பிள்ளையனுடைய எங்கே அட்மிட் பண்ண அந்த அட்மிஷன் புக்கள் மாற்றப்பட்டு விட்டது எல்லாமே வைத்தியர் சத்தியமூர்த்தி செய்து விட்டார்.
அந்த சம்பவம் இடம்பெற்ற போது நீங்கள் முகப்புத்தகத்தில் அது சம்பந்தமாக பதிவிட்டிருந்தீர்களா?
அது சம்பந்தமாக எழுதியிருக்கிறேன். அதை தவிர கன விஷயம் சில பேர் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கோம், அண்ணா இப்போ இல்லை எப்போதோ இதை பற்றி எழுதியிருக்கிறார். வைசாலின்ற பிரச்சனைக்கு வந்து டாக்டர் ஒரு நான் பேர் சொல்ல அவர் ஒரு ஜேஎம்ஓ அவர்கிட்ட போஸ்ட்டு கீழே நான் தனியத்தான் கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். இல்லை, நான் ஒரு கன்சல்டன்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் என்றால் அல்லது ஒரு எம்எஸ் என்றால் ஒரு டிரெக்டர் என்றால் first of all I will summon everybody whether right is or not, right or not, that's not matter. ஒரு விஷயம் நடந்துச்சுன்றால் போலீஸ்காரர் கூப்பிட்றதா இல்லையா, இவையை கூப்பிட்டு இமீடியட் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரம் சம்வேயா. ஏனென்றால் அவர்கள் ஆதாரத்தை மாற்றலாம், உங்களுக்கு தெரியும் தானே, ஆதாரத்தை மாற்றலாம், பிஹெச்டியை மாற்றலாம், புது பிஹெச்டியை எழுதி போடலாம். இதை சொல்லி பிரயோசனம் இல்லை. கடைசியாக சட்டத்தின் வலைக்குள்ளேயும் நான் போய் நிற்கிறேன். நான் நினைக்கிறேன் யாராவது சட்டவாளர்கள் என்னுடைய மனதை நீதிபதியிடம் சொல்வதற்கு உதவி செய்வார்கள் என்று.
வடக்கு கிழக்கு சுகாதாரத்துறைக்கு பொறுப்பான அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அந்த விடயங்கள் சார்பாக உங்களை தலைமை பதவிக்கு நியமித்ததன் ஊடாக
நியமிக்கப் போகிறோம் என்று வாயால் சொன்ன ரெக்கார்டிங்கள் என்னால் சொல்லலாம், நியமித்த கடிதம் இல்லை.
இந்த நியமனத்தை ஒருவேளை வழங்கினால் வழங்குவதன் ஊடாக புலம்பெயர் தமிழர்களினுடைய பணத்தை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஏதாவது பின்னணி வேலைகள் ஏதாவது இடம்பெறுகின்றதா?
புலம்பெயர் தமிழர்கள் முட்டாள்கள் அல்ல. அவர்கள் படித்த பிஹெச்டி முடித்தவர்கள் இருக்கிறார்கள். எல்லாருமே வெளிநாட்டுக்கு போய் அவர்கள் யாழ்ப்பாண வட்டம் என்ற அந்த குட்டுச்சண்டிக்குள்ள குதிரை ஓட்டுற ஆட்கள் அல்ல அவர்கள். அவர்கள் படித்தவர்கள், அவர்கள் மொக்கர்கள் இல்லை. அவர்கள் அப்படி ஒரு பணத்தை இங்கே கொண்டு போடுவதற்குரிய ஒரு அக்கௌண்டபிலிட்டி, அதாவது பொறுப்பு இல்லாத இடங்களில்
நிச்சயமாக தமிழர்கள் ஈட்டி என்றால் புலம்பெயர் தமிழர்கள் ஈட்டி முனை என்று கூறுவார்கள்.
ரைட். அதனால் அவர்கள் அப்படி செய்ய போவதில்லை. முதலாவது அப்படி ஒரு திட்டங்கள் ரணிலோ எங்களுடைய மாண்பு ஜனாதிபதி ரணிலோ அவர்களே சொல்லவில்லை. ஆனால் எங்களுடைய புலம்பெயர் ஒரு காலத்தில் எங்களுடைய நாடு பிறண்டு போயிருக்கின்ற போது புலம்பெயர் தமிழர்களிடையும் அரசாங்கம் உதவியை கேட்டது. விளங்கிச்சா உங்களுக்கு? இப்போ அப்படியும் இருக்கத்தக்கன எத்தனையோ புலம்பெயர்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை வைத்தியசாலையை பாருங்கள், எத்தனையோ புலம்பெயர் அமைப்புகள் காசுகள் அனுப்பி வைத்தியசாலையிலே எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதற்குரிய அக்கௌண்டபிலிட்டி, அதனுடைய பொ ரெஸ்பான்சிபிலிட்டி, அது வந்து அதாவது வந்து அதுக்குரிய என்ன சொல்கிறது, இந்த காசு இவருக்கு அனுப்பியிருக்கிறேன், அதுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. எழுபத்தஞ்சு லட்சம் அனுப்பினாங்க, சிடி ஸ்கேன் போட்டிருக்கணும். உண்மையாகவே எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு சிடி ஸ்கேன் வேண்டுப்பட்டதா, அல்லது இதை மாதிரி பத்து பேரிடம் எழுநூற்று சும்மா நான் எழுபத்தி சிடி ஸ்கேன் எழுபத்தஞ்சு லட்சம் இல்லை முதலாவது. அப்படி பத்து பேரிடம் வேண்டு போட்டு பத்து பேரிடம் தனித்தனியாக இந்த அக்கௌண்ட்டுகள் கொடுக்கப்பட்டது. அதுகளை தான் நான் தோழ டிடிஏ என்றதொரு தென்மராட்சி டெவலப்மெண்ட் அசோசியேஷன் ஒரு பலமான அமைப்பு. அவர்கள் இந்த chavakachcheri வைத்தியசாலை இரண்டு நாட்களிலே கட்டியால் அமைத்து விட. அவர்கள் ஏன் காசு கொடுக்கவில்லை என்றால் ஏற்கனவே கொடுத்த சாமானுக்குரிய ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு என்ன நடந்தது, ஏன் இன்னும் தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணவில்லை? அப்போ நான் யோசித்தேன், இருக்கிறதோட ஸ்டார்ட் பண்ணி விடுவோம். இருக்கு நான் என்னுடைய ஓன் ரிஸ்கில் தானே. அப்போ நான் என்னுடைய வேலையை விட்டு என்னுடைய உயிரை பணயம் வைத்து எல்லாத்தையும் செய்யும்போது இவர்கள் எனக்கு அடிக்கும் கொமெண்ட்டை பார்க்கும்போது உண்மையாகவே உடைந்து விடுகிறேன். அது வரைக்கும் என்னுடைய நான் மூன்று நாள் ஹாஸ்பிட்டல் இருந்து தனியாக பேஷண்ட்ஸ் பார்க்கும்போது கூட நான் சொட்டு கூட தளரவில்லை. என்னோட கேட்டது உங்களுடைய என்னுடைய ஆஸ்திரேலியன் ஊடகவியலாளர் விக்கி அண்ணா அவர்களிடம் கேட்டது, நீ ஒவ்வொரு நாளும் ஃபேஷியல் செய்கிறாயா என்று. அப்போது நான் சொன்னது இல்லை, முகம் கழுவுறதும் ஒரு க்ரீம் ஒன்று இருக்கிறது, அப்போ அந்த க்ரீமுக்கு பிராண்டாக போயிடும், அதை நான் சொல்லல, அந்த க்ரீமும் போடுறத தவிர வேறு ஒன்றுமே நான் செய்கிறேன் என்று சொல்லி அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள்.
நன்றி. அதற்காக நான் உங்களுக்கு ஏதாவது திருப்பி செய்ய முடியாது சொன்னதற்காக. ஆனால் நான் இப்போது மனதளவில் கவலைப்படுகிறேன், இப்படியானவர்களுக்குமாக சேர்த்துத்தான்.
அவர்களை அதுவாக இருக்குமோ என்று கேட்கிறேன்.
ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது வீதமானவர்கள் வந்து பரிசுத்தமானவர். அந்த அம்மா வந்து உங்களுடைய ஃபோன் நீங்கள் ஹாய் கேட்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐயோ கடவுளை கண்டுடன் கடவுள் நேரையே கொண்டு வந்து கண்ட வீட்டுக்கு முன்னால் அவர் அம்மா கதவை தட்டி நீங்கள் டாக்டர் ஆண்டு கேட்க ஓமன்னு சொன்னால் chavakachcheri டாக்டர் வந்துட்டாராமான்னு கேட்க, அப்போ வேணா அந்த ரெக்கார்டிங் இதில் போட்டு கா காட்டில் உங்களோட காய்ச்சல் உங்களோட பேர் வருமா நான் போட விரும்பல, உங்களோட வாய்ஸ் வரும். அம்மா கடவுளே வீட்டை கொண்டு கடவுளே வந்து வீட்டுக்கு நேரம் கொண்டு நிற்கிறார், எனக்கு தெரியாமல் இருக்கிறேன் என்று சொல்லி அவா சொன்ன இன்னொரு விஷயம் கூட அந்த கோளில் நீங்கள் கேட்டீங்களோ தெரியாது. வைத்தியர் கேதீஸ்வரன் வந்து நாலு ஃபார்மசி வைத்திருக்கிறார், நாலு கிளினிக், அதெல்லாம் சட்டப்படி பிள்ளை. நீங்கள் டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்டுக்கும் சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்டுக்கும் போகும்போது நீங்கள் பேஷண்ட் பார்க்க முடியாது.
இவையெல்லாம் நாளை வெளிப்படுத்தப்படுமா? ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா?
நல்ல சதி வேலைகள் பின்னப்பட்டு தாராளமான பண கொடுக்கல்கள் வந்து தெற்கில் இருக்கிற எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கள் கொடுக்கப்பட்டு விட்டதாக எனக்கு தகவல். நான் பார்க்கையில தானே தகவல். அதுதான் எங்களுடைய சமூக. ஒரு ஐம்பது லட்சம் எனக்கு நீங்கள் தந்தால் என்ன மாதிரி யாரோ நான் இல்லை, என்ன மாதிரி போராட்டம் செய்தவர்கள் அந்த ஐம்பது லட்சத்தை இது பண்ணிட்டு போயிடுவார்கள். எனக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்.
தனியார் வைத்தியசாலைகள் சம்பந்தமான சர்ச்சைகள் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு முறையும் அரச வைத்தியசாலைகள் குறித்து விமர்சனங்கள் எழுகின்ற போது அரச வை அரச வைத்தியசாலை அதிகாரிகள் கூறுகின்ற விடயம், மக்களை பயப்படுத்தாதீர்கள், அவர்களை திசை திருப்பாதீர்கள், ஒவ்வொரு நாளும் ஐயாயிரம் பேர் வருகை தருகின்ற இடம் என்கின்ற விடயங்கள் எல்லாம் கூறியிருக்கின்றார்கள். இந்த தனியார் வைத்தியசாலைகளை நோக்கி மக்கள் இடம்பெயர்வதற்கான ஒரு விடயமாக இப்படியான மருத்துவ சர்ச்சைகளை பார்க்கலாமா? குறிப்பாக நீங்கள் செய்கின்ற புரட்சியையும் அப்படியான விமர்சனத்தோடு நோக்க முடியுமா?
இதுவரையும் நான் பிரைவேட் வைத்திய வைத்தியசாலையில் வே வேலை செய்ததில்லை. முதலாவது என்னுடைய இது. இரண்டாவது, ஆம், இதற்குரிய பதில் என்னன்னு சொன்னால், எங்க அது சொல்கிறது அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர்னு எனக்கு அது தமிழ் தெரியவில்லை. எங்களுடைய பொக்கெட்டுகளால் வந்து சுகாதாரத்துக்கு இவ்வளவு செலவழிக்கிறோம் ஒரு சமூகத்தில் என்பதுதான் அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர். எங்களோட நேஷனல் லெவலில் ஸ்ரீலங்கா அறுபத்தைந்து வீதமாக போய்விட்டது. அறுபத்தைந்து சாதாரணமாக வளர்ச்சி அடைந்து வருகின்ற நாடுகளில் ஹெல்த் எக்கனாமிக்ஸ் சொல்லினம் ஐம்பத்தஞ்சு வீதம் ஐம்பது வீதம் தான் இருக்கலாம். பாதி கவர்மெண்ட் பாதி இதாக தான் இருக்கலாம். அது தெற்கில் வந்து இது சரியான குறைவு. ஆக இந்த இன்சூரன்ஸ் இருக்கிறார்கள் பணக்காரர் தான் போய் உள்ள தனியார் வைத்தியசாலையில் வேலை. யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் காசு அனுப்பி நம்ம நூறு வீதம் தெரிந்தபடியால் எவ்வளவு காசானாலும் பரவாயில்லை கொண்டே ஹாஸ்பிட்டலில் செய்யுங்கோ என்பதுதான் ஒரு வெளிநாடு எடுத்தோடனே அப்பா சாகக்கூடாது கொண்டே காட்டவும்.
மிகச்சரியாக சொன்னீர்.
மிக சரியாக நான் சொல்றேன், அம்மா சாகக்கூடாது, என்ன வேணுமென்றாலும் பரவாயில்லை காட்டவும். ஏன் நாங்கள் சொல்லுவதில்லை என்ன வேணுமென்றாலும் பரவாயில்லை யாழ்ப்பாணத்தில் காட்டுவோம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைன்னு காட்டு. அந்த நிலைமையை ஏன் கொண்டு வரக்கூடாது? அதான் என்னுடைய கேள்வி. சாதாரணமாக ஒரு சர்ஜரிக்கு ஒரு பிரைவேட் வைத்தியசாலையில் செய்யும் போது ஒரு சர்ஜரிக்கு சாதாரணமாக அவரேஜாக எடுத்துக்கொள்வோம், ஒரு அப்பெண்டிசைட்டிஸ் சர்ஜரிக்கு வந்து பிரைவேட்டில் பத்து லட்சம் முடிகிறது என்று சொல்லி அரசாங்க வைத்தியசாலையில் இருபது லட்சத்துக்கு அந்த ரெண்டு மடங்கான செலவு போகிறது. ஆனால் அது சொல்கிறது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் பண்ணி அது அதுன்ற ப்ராஜெக்ட் சம்மந்தமாக தான் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த இதெல்லாம் சொல்லி இது விளங்கப்படுத்த கொஞ்சம் கஷ்டம். இது ஹெல்த் எக்கனாமிக்ஸ் சம்மந்தமான விடயம். அதுலேயும் நாங்கள் ஹெல்த் எக்கனாமிக்ஸுங்கிற ஒரு பாடம், அதில் அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து எங்கள் அதை அந்த புள்ளிங்கோக்களுக்கு இது விளங்காது, படித்தவர்களுக்கு இது விளங்கும். சரிதானே? பேச போராளிகளுக்கு என்ன மடையடிப்பவர்களுக்கு இது விளங்காது. இவர்கள் இது சம்பந்தமாகவும் விளங்கின மாதிரியே கருத்து தெரிவிப்பார்கள். அதையும் விடுங்கோ எழுதட்டும். நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த out of pocket expenditure expenditure national வைடாக பார்க்க அறுபத்தஞ்சு வீதம். அதே வந்து ஒரு உக்கிரமான நிலைமைக்கு போட்டேன்னு சொல்லி எங்களோட திலீப் சார் வந்து எங்களோட ஹெல்த் எக்கனாமிக்ஸ் சார் கிளியராக படிப்பிச்சிட்டார் எங்களுக்கு. யாழ்ப்பாணத்தின் out of pocket expe out of pocket expenditure எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அது எண்பத்தஞ்சு வீதத்தை தாண்டி இருக்கும். அதாவது வந்து அரச வைத்தியசாலையை விட பிரைவேட் வைத்தியசாலையில் தான் எல்லாரும் அதுக்குரிய கணக்குகள் இல்லை. ஏன் என்பதால் என்னவென்பதுன்னு சொன்னால் நொதன் வைத்தியசாலை தங்களுடைய ஒடிட்டை கொடுக்க போகிறது இல்லை. அது எப்படியும் ஒரு ஒடிட்டர் என்ன செய்ய போகிறார், அதை வெட்டி சுருக்கி இப்போ ஒரு நோயாளிக்கு இருபது லட்சம் இருபத்தோரு லட்சம் அப்பெண்டிசைட்டிஸ் கொடுத்தேன்னு சொல்லி ஒரு ஃபாரின்லேருந்து எடுத்து சொன்னவர். தாங்கள் கிட்டையில் வந்து நாங்கள் ஏதோ பல்லு இப்போ செய்தாங்க, அதுக்கு ஏழு லட்சம் முடிஞ்சுன்னு சொல்லி. இதுகள் வந்து எப்படின்னு சொன்னால் தெற்கில் ரெண்டு, அது பெரிய பெரிய வைத்தியசாலை எடுத்துக்கொள்வோமே, தெற்கில் மூணு லட்சம் நாலு லட்சம் போகிறது கூட இங்கே இருபது லட்சம் போகிறது. அப்படியான ஒரு அமௌண்ட்டுகள் போகிறது மக்கள் சொல்லுகிறார்கள், கொடுத்தவர்கள் சொல்கிறார்கள். காசு நான் செய்த இல்லை, நான் பிரைவேட்டில் போய் மருந்து எடுத்த இல்லை ஒரு நாளுமே. நான் வைத்தியசாலை உள்ள மருந்துகள் மட்டும்தான் எடுப்பேன். நான் ஒரு பீடியாட்ரிக் டாக்டர், எனக்கு தேவையானதில்லை நான் என்னுடைய நண்பனுடைய கேட்டு வேண்டிக் கொள்வேன். அது எங்களுடைய இதில் இருக்கிறது. அதாவது நான் என்னை ட்ரீட் பண்ணக்கூடாது. அப்போ என்னுடைய ம ஃப்ரெண்டுக்கு தேவையானவர்களை நான் என்னுடைய மேடம் மேல்கிட்ட கொண்டு, சாரி என்னுடைய பிள்ளைக்கு தேவையான மருந்துகளை வந்து எங்களோட மேடம் மேல்கிட்ட கேட்டு மேடம் என்ன மருந்து கொடுக்குறது என்று. பெரு பெரும்பாலும் பெரிய பெரிய வருத்தங்கள் இதுவரை கடவுளை என்று வந்ததில்லை. வந்தால் நான் அது போய் வைத்தியசாலை இந்த வைத்தியசாலை செய்வேன். அந்த அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர் யாழ்ப்பாணத்தில் சரியான கூட. அதால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு வைத்தியர்களும் ஒவ்வொரு சின்ன சின்ன குமுறல்களை ஃபேஸ்புக்கில் விட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே எல்லாமே என்னிடம் இருக்கிறது. அவர்களும் ஈகோட்டினால் பாதிக்கப்படுவார்கள், வேலையை இழக்கக்கூடிய நேரம் நேரம் வரலாம். அவர்கள் அப்போது வெளிநாட்டுக்கு போக ட்ரை பண்ணுவார்கள். இதன் மூலம் எங்கே இந்த இது எங்கே பாதிப்பு எங்கேன்னு சொன்னால், இருபது ரூபாய் மட்டும் வைத்துக்கொண்டு லய பஸ்ஸுக்காண்டி நிற்கிற ஒரு நூறுரூவா வச்சுக்கொண்டு மட்டும் பஸ்ஸுக்காண்டி நிற்கிற ஒரு ஆள் தான் இதில் பாதிக்கப்படும். நீங்களோ நானோ இதால் பாதிக்கப்படுறதில்லை. ஏன் எனக்கும் வெளிநாட்டிலேருந்து காசு அனுப்பினோம், நானும் நான் சும்மா சொல்கிறேன் உதாரணத்துக்கு, நான் போய் காட்டுவேன் அல்லது வேறு எதை காட்டுவேன். மட்டும் சொல்லி போட்டார் கோவம் மட்டும் நீங்கள் அடுத்த கேள்விகள் கேட்கலாம். இப்போ ரெண்டு பேர் சொல்லுங்க, ஏதாவது ரெண்டு ரெண்டு வைத்தியசாலை, அப்படி மற்றது சா பருத்தித்துறையில் ஏதோ பேர் ஒன்று இயங்கி கொடுக்க, அப்படி எந்த வைத்தியசாலையில் நாங்கள் பணம் உள்ளவர்கள் கொண்டே காட்டலாம், அது அவர்களுடைய பிஸ்னஸ், யாரும் தொழிலை யாராவது செய்யலாம் தானே. ஆனால் இந்த வைத்திய எங்களுடைய போதனா வைத்தியசாலையில் லிஸ்ட் கூட, அதாவது கார்டியக் சர்ஜரிக்கு ஒரு லிஸ்ட் வந்து மூன்று பேர் சமயத்தோன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தது, அதை நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நான் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் வந்து கார்டியக் சர்ஜரி சொட கேட்கலையும் இவர்கள் வைத்தியர்கள் பிளான் பண்ணி தான் அனுப்புவார்கள். நல்ல உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன், doctor T Kandeepan orthopaedic surgeon. நான் டிரெக்டராக இருந்திருந்தால் இரண்டு பழைய பில்டிங்களை உடனே, இப்போ நான் இருபது நாள் செய்த எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் ஏனி பில்டிங்கை மூன்று நாள் ஓப்பன் பண்ணின எனக்கு ஒரு டாக்டர் காண்டிபனை, ஒரு அவருடைய பேர் ஞாபகம் இல்லை எனக்கு, ஒரு வடக்கு கிழக்குக்குரிய மிகவும் பிரபல்யமான கே வஸ்குலர் சர்ஜன். அதை விட உங்களுக்கு நல்லா சொல்லுவேன்னு சொன்னால் எங்களோட ஜெயக்குமார் சார் வந்து தன்னோட ஃபேஸ்புக்கிலே போட்டிருக்கிறார்கள், இந்த வடக்கு கிழக்கில் இருக்கிற க இந்த டாக்டர்ஸ் யார் ஒன்காலஜி கன்சல்டன்ட் வந்து தன்னுடைய உயிரற்ற உயிராபத்தை ஏற்படுத்துகிறார்கள் அவர் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறார். உங்களுக்கு இந்த பாதிப்புகள் விளங்கணும். அதாவது வந்து நாங்கள் எங்களுடைய பொதுமக்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் இடிச்சு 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 ஹாஸ்பிட்டலில் பெருசாக்கி எல்லாரையும் வேற பண்ணணுன்றா சார். டாக்டர் அத்தப்பத்தோடு நான் கதைக்கிறேன். அப்போ நான் சொல்கிறேன், சார் எங்களோட chavakachcheri ஹாஸ்பிட்டலுக்குரிய நாலு கன்சல்டனை நான் கொண்டு வரேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு நான் கொண்டு வரேன் விடுங்கொண்டு. அப்போ நீங்கள் chavakachcheri போட்டு விடுங்கன்னு அவர் அத்தை பத்து சொல்கிறார். அந்த ரெக்கார்டிங் இருக்கிறது நான் உங்களுக்கு காட்டுகிறேன். அவர் சொல்கிறார், இல்லை அது வந்து நீ நினைக்கிற மாதிரி செய்யலாது, அது வந்து மினிஸ்ட்ரி நினைக்கிற மாதிரி தான் செய்யலாம். அப்போ நான் சொன்னேன், இப்படி போனால் டாக்டர்ஸ் எல்லாம் வெளிநாட்டுக்கு போவார்களே சார்னு சொல்லி நான் கேட்க, ஏகோலோ யாவி மற்ற முகத்து அவங்க போனால் போய் துளையட்டும், எனக்கு என்ன. அப்படியான ஒரு ஆள் டி டிரெக்டர் டிசிஎஸ்ஸாக இருக்கும்போது தான் பிரெயின் ட்ரெயின் என்ற பிரச்சனை. இது நான் சுகாதாரத்துறையில் நடக்கிற சிஸ்டம் சேஞ்ச் தான் செய்ய வலிக்கின்றேன். நான் ஒரு தனிப்பட்ட வைத்தியசாலை வைத்தியர்களை நான் க செய்ய சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் பொதுவழியில் வந்து கருத்து தெரிவித்து வைத்தியர்களுக்கு மன நோய்கிறது. இவர் இன்னொரு கருத்தை இவர் டாக்டர் ரோஷாந்தன் சொல்லியிருக்கிறார் அவருடைய ஃபேஸ்புக்கிலே. இனிமேல் யாராவது படியல் ஃப்ரெண்ட்ஸ் நான் விளையாடிட்டேன் கரக்கலைத்து விடுங்கள்னு சொல்லி என்னோட வருங்கடா நான் பார்த்துக்கொள்கிறோம். அன்றே இவருடைய எஸ்எல்எம்சியை தூக்கியிருக்கலாம் நாங்கள். இவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இளம்படிகள் முடுக்க உங்களுக்கு தமிழ் தெரியும் தானே, விளையாடி விட்டார்கள் கருக்கலைப்பு செய்யுங்கன்னு சொல்லி தன்னோட வருகிறார். ஆனால் இவர் ஒரு கார்டியாலஜி சர்ஜன், கார்டியாலஜி கன்சல்டன்ட். அப்போது இன்னொரு வைத்தியர் பதிவிட்டிருக்கிறார், தமன்னாவை பார்ப்பதற்காக பனைமரத்தில் ஏறிய முட்டாள்கள் உள்ள சமூகம் என்று. நாங்கள் ஒரு இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி தான் இல்லை என்று சொல்லி நாங்கள் தான் ஒரு பிரெயின் கூடினார்கள் என்று சொல்லி டாக்டர்ஸ் ஜோதிச்சோன்னு இருக்கிறோம். பட் எங்களுடைய கருத்துக்கள் வந்து போய்க்குள்ள மக்கள் பிழையாக விளங்கிக் கொள்வார்கள். நீங்கள் முட்டாள், உங்களை மாதிரி முட்டாள்கள் என்று சொன்னால் தமன்னாவை நீங்கள் போய் பார்த்தா தெரியும், ஜஸ்டின் பைபர் ஜஸ்டின் பைபரை பார்ப்பதற்காக இந்த டவர்களில் ஏறின வீடியோக்கள் கூட இருக்கிறது. அப்படின்றால் அவர்கள் முட்டாள்களா? இது வந்து ஒரு ஃபேன்ஸ், இது வந்து ஒரு உணர்ச்சி. எனக்கு தமன்னாவை பிடிக்கும், எனக்கு ஜஸ்டின் பைபரை பிடிக்கும், எனக்கு ஃபிஃப்டி சென்ட்டை பிடிக்கும் அன்றது ஒரு உணர்ச்சி. அது ஒரு இசை சம்பந்தப்பட்டது, ஒரு கலை நிகழ்ச்சி சம்பந்தப்பட்டது. நீங்கள் வைத்தியர்களாக இருந்து கொண்டு டாக்டர் செந்தூரன் என்று சொல்லி ஒரு ஆள் பொது வழியில் சில வீடியோக்களை விட்டிருக்கிறார்கள். எல்லாருக்குமே பருந்தாக விருப்பம், காகங்கள் பருந்தாகுவது கஷ்டம். அவரே சொல்லியிருக்கிறார், உயரமாக கண்ணாடி போட்டு ஒரு டாக்டர் வந்தால் தான் கே சொன்னால் தான் கேட்பீங்களோ. அப்போதே விளங்குகிறது தாங்கள் மனதளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அதுக்குரிய இதுதான் சில பேர் சொல்லியிருக்கணும், ஒரு இவருக்கு எனக்கு மனநோயாக இருக்கும் ஓ என்று சொல்லி கூட என்னை எப்படி என்ன, அதாவது இந்த என்னுடைய நிலைமையில் தாங்கள் யாராவது ஆள் இருப்பீர்கள் என்று சொன்னால் இப்படி சிரிப்பது கஷ்டம். இப்போவும் சொல்கிறேன், நான் ஒரு தனியொருவனாக ஒரு சமூகத்தில் இருக்கிற மாற்றங்களை செய்யப்படும் போது நீதித்துறை அடிக்கிறது, வைத்தியத்துறை பிழையாக விளங்கி கொண்டு என்னை பற்றி அடிக்கிறது, எங்களுடைய சட்டங்கள் என்னை நோக்கி கையை நீட்டுகின்றன, எங்களுடைய சுகாதார அமைச்சு முதுகில் குத்தி எனக்கு அந்த போஸ்ட் இந்த போஸ்ட் தரலாமல் நின்று வரைக்கும் ஒன்றும் தெரியல. என்னுடைய ஃபண்டமெண்டல் ஹியூமன் ரைட்ஸை வந்து எல்லாம் வயலேட் பண்ணியிருக்கிறோம். அதுக்குரிய கடிதங்கள் கூட நான் அடிச்சிருக்கேன் ஹியூமன் ரைட்ஸில். எங்களோட ஹியூமன் ரைட்ஸ் எங்களோட ஸ்ரீலங்காவில் இல்லை. நான் அடித்த கடிதத்துக்குரிய ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை இது வரைக்கும். என்னுடைய என்னுடைய கடிதங்களை வந்து இவ டிஃபெக்ட்ஸ் அடிச்சிருக்கேன்னு சொல்லி ஹியூமன் ரைட்ஸ் கொழும்பு கமிஷனை கொடுத்த நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு அடிச்சு பாருங்க, இப்போ ஃபோன் ஒர்க் பண்ணுதான்னு சொல்லி எப்போதுமே நம்பர் பிஸி எடுத்தாலும் ஒரு ரிசீவர் சொல்லுவார், எப்போது உங்களை பிஸியாக இருக்கிறோம் சாப்பிட போயிட்டோம் பரவாயில்ல. அதுதான் எங்களுடைய ஜால். உங்களுடைய கனகராஜ் எங்களுடைய ஹியூமன் ரைட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போனவர் இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் வந்து போய் தாங்கள் ஒரு கில்லிங் ஸ்ட்ரைக், அதாவது வந்து இந்த மூன்று பேரையுமே மூணு மூன்று நாட்கள் வைத்தியசாலையை விட்டு போட்டு அர்ச்சுனாவை வெளியேற்று வருவோம்ன்றதுதான் பிழை. தங்களுக்கு வேலை அவர்கள் சொன்ன ரெக்கார்டிங்களை நான் உங்களுடைய காட்டுறேன். அர்ச்சுனாவை வெளியேற்று என்பதற்காக மக்களை கொல்ல முடியாது. அதுதான் என்னுடைய கருத்து வெளிப்பாடு. மக்களை பாதுகாத்து கொண்டு எனக்கு சட்டம் சார்பாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இப்போது ஓடிப்போய் எனக்கு எதிராக ஐந்து வழக்குகளை போட்டு தங்களுக்கு அது மன நோகுது இது நோகுதுன்னு சொல்றதை விட்டு நின்று வேலை செய்து கொண்டு மக்களுடைய மனதை, நான் ஒரு வைத்தியனாக வேலை, நான் இப்போது மருந்து இப்போ தனியார் வைத்தியசாலையை ஆரம்பிப்பேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், சும்மா ஃப்ரீயாக ஆரம்பித்தால் கூட ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேஷண்டை நான் பார்க்க வேண்டி வரும் ராசா. மக்கள் மனதை நீங்கள் எப்போ இவர் ஒரு நல்ல வைத்தியர், வைத்தியர் என்றது நாங்கள் ஏன் கடவுள் என்று சொல்கிறோம் என்றால் டாக்டர் பொய் சொல்ல மாட்டார். டாக்டர் வந்து இப்போ இந்த இந்த அதாவது சொல்கிறது ஏசிமெட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் உண்டு. உங்களுக்கு லிவரில் இருக்கிற என்சைம்ஸ் தெரியுமா? தெரியாது. அப்போ நான் உங்களுக்கு ஒரு லிவர் ஏஎஸ்டிஎல் கூடி இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்குமாப்பு? இல்லை. ஹெல்த் எஜுகேஷன் இங்கே வாங்கோ, லிவர்ன்றது இது ஈரல், இதுக்குள்ள என்சைம்ன்றது நொதியங்கள் இருக்கிறது. இந்த நொதியங்கள் வந்து இந்த சில நொதியங்கள் கூடவாக இருக்கிறது. அந்த கூடவாக இருக்கிற நொதியங்களை வந்து நீங்கள் கூட இருக்கிறது இந்த இருநூற்றி எழுபத்தஞ்சு இது பாருங்கம்மா, இதில் ஐம்பது தான் இருக்கணும், இருநூற்றி எழுபத்தஞ்சு இருக்கிறது, அதுக்குரிய மருந்தை நான் தருகிறேன். எந்த வேறு வைத்தியர்கள் இது வரைக்கும் சொல்லியிருக்கிறார்கள்? எழுதுகிறது அடுத்தால் வாங்கோ. ஏனென்றால் ஒவ்வொரு செகண்டும் காசு விளங்குது. அதைத்தான் நான் சொன்னேன், அதைத்தான் பிள்ளை என்று சொன்னேன். அதிக வைத்தியர்களை வந்து வேலை செய்ய விடுங்கள், அதிக வைத்தியர்கள் போதனா வைத்தியசாலையில் வேலை செய்யட்டும், அதிகமான சர்ஜரி நடக்கட்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் நாலு மணிக்கு பிறகு நல்ல பேர் எடுத்துக்கொண்டு போய் பிரைவேட்டில் வேலை செய்யுங்கள். சனம் காசு இருக்கிற சனம் தான் ஏசிக்கு இருக்க போகிற விரும்புகிற சனம் அங்கே வரும். அதே வசதியும் யாழ்ப்பாண போது வைத்தியசாலை இருக்கும். இதே நொதர்ன் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் வந்து மலரவன் ஐயா அவருடைய அந்த கண் பிரச்சனை சொன்னால் நீங்கள் எல்லாம் மூடி மடைக்கப்பட்டது. ராசா நான் இவ்வளவு சனம் கொதிக்குதுன்னு சொன்னால் இது புதுசாக ஸ்டார்ட் பண்ணி இல்லை. விளங்குச்சா உங்களுக்கு? நான் ஒரு வீடியோ போட்டால் பிறகு ஒரு லட்சத்தி பதினாயிரம் பேர் வந்து அழுறானவன், ஒரு லட்சத்தி பதினாயிரம் பேர் வந்து ஒரு மணி நேரத்தில் பார்க்கணும்னு சொன்னால் சனம் தமன்னாவை உடுப்பை கலடி போட ஆட சொன்னாலும் பார்க்காத உலகத்தில்.
அப்போ மனத்துக்கு மனசுக்கு வந்து மனதில் தான் இருக்கு. அப்போ உங்களுக்கு விளங்குற பிரச்சனை. தாங்கள் காசை காசை கொண்டே கொடுக்குறோம், வெளிநாட்டில் குளிர்லேருந்து ஏர்ன் பண்ணுறோம், அனுப்புகிறோம், ஏதோ சொல்லி நாம் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இன்னொரு காசை இன்னொரு விஷயத்தை வடிவாக சொல்கிறேன், விளங்கிக் கொள்ளுங்கள். யாழ்ப்பாணம் ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட் உயிரோடு இருக்கும் போகுதே பெட்டி கடைகளுக்கு நியூஸ் போய்விடும், நீங்கள் அங்கே உங்களுடைய அப்பாவுக்கு இங்கே பெட்டி எடுக்கலாம் என்று அவர்கள் உறவினர்களுக்கு கோல் பண்ணுவார்கள். நண்ப நண்பர் நம்பர்கள் வந்து கொடுக்கப்படும் வைத்தியசாலை ஊழியர்களால் அவர்கள் உறவினர் உறவினர்களுக்கு கோல் பண்ணுவார்கள். எங்களுடைய பெட்டியில் இந்த கடை இந்த விலை, இந்த எங்களுடைய பெட்டியில் இந்த, அதுதான் யாழ்ப்பாணத்தில் இப்போது நடக்கிறது. விளங்கிதான் உங்களுக்கு? அப்படியான ஒரு மாஃபியா தான் நடக்கிறது அங்கே. அதை கதைக்கும் போது இப்போது என்ன சட்டத்தை நோக்கி எனக்கு என்ன கவலை என்றால், இதெல்லாம் தெரிந்து கொண்டு தானே நீங்கள் வாதாடுகிறீர்கள் ஒரு ஆளுக்கு. நான் ஒரு லோயராக படித்து கொண்டிருக்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், நான் இப்போ எல்எல்பி முடித்து எப்போ எல்எல்எம் முடிக்கிறேனோ வடிவாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அஞ்சு சதம் கா காசு வேண்டாம தான் முழு சனத்துக்கும் வாதாடுவேன். இப்போவும் நான் எடுத்து கொண்டிருக்கேன். நான் டாக்டர் மட்டும் இல்லை, எல்எல்பி முடிச்சிருக்கேன், ப்ராஜெக்ட் மேனேஜர் முடிச்சிருக்கேன், டிபிஏ செய்ய போகிறேன், அதை விட பிஹெச்டி செய்கிற ஆசை இருக்குது. அப்போவும் இதே ஆக்களை வர சொல்லுங்கள், நான் ஃப்ரீயாகத்தான் வாதாடுவேன்.
சுகாதாரத்துறை என்பது நாட்டினுடைய ஒரு முதுகெலும்பு முதுகெலும்பை போன்றது. நிச்சயமாக அந்த சுகாதாரத்துறையில் இருக்கின்ற சர்ச்சைகள், சுகாதாரத்துறையில் இருக்கின்ற குறைபாடுகள், விமர்சனங்கள் அனைத்தும் களையப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இன்று நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு மத்தியிலும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு மத்தியிலும் எங்களுக்கு வந்து இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் அத்தோடு அவருடைய பணிகளுக்காக வாழ்த்துக்களும்.
Thank you so much.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.